Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. பாரிஸில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. துயர் பகர்வோம். சுழிபுரம் கிழக்கை சேர்ந்தவரும் France லாக்குர்னோவில் வாழ்ந்து வந்தவருமான திருமதி புவனேந்திரன் சந்திரேஸ்வரி மலர் 21-6-2025 அன்று பிரான்சில் காலமானார் என்பதை அவரது குடும்பத்தவர்கள் ஆழ்ந்த துயரத்துடன் அறியத் தருகின்றார்கள். மலர் என எல்லோராலும் அன்பாக அழைக்கப்பட்டு வந்த புவனேந்திரன் சந்திரேஸ்வரி காலம் சென்றவர்களான நடராஜா தெய்வானை பிள்ளை தம்பதியின் ஆசை மகளும், காலம் சென்றவர்களான பொன்னம்பலம் நாகேஸ்வரி தம்பதியின் அன்பு மருமகளும், ராதா ஆகிய புவனேந்திரனின் பிரியமுள்ள மனைவியும், அமரர் சண்முகலிங்கம் ஷண், அமரர் ராஜேஸ்வரி கிளி மற்றும் விக்னேஸ்வரி ராசாத்தி, மகேசலிங்கம் சிவா, கணேசலிங்கம் கண்ணன் ஆகியோரின் அன்பு சகோதரியும், கஜன், ராதிகா, அனுஷா ஆகியோரின் பாசம் மிகு தாயாரும், சோஃபியாவின் நேசமுள்ள மாமியாரும், கயலின் நேசம் மிக்க அம்மம்மாவும், அமரர் மன்மதராஜா வவி மற்றும் மனோரஞ்சிதம் ரஞ்சி ஆகியோரின் சம்பந்தியும், அமரர் சத்யானந்த ராணி, அமரர் சரவண உற்சவம், அமரர் ராஜசேகரன் மற்றும் கலைச்செல்வி செல்வி பாமினி, அமரர் கணேசமூர்த்தி மூர்த்தி, அமரர் ரவீந்திரநாதன் நாதன் மற்றும் பத்மலோசினி ஆச்சி, சோதீஸ்வரி மலர், மோகனதாஸ் ரமேஷ் ஆகியோரின் மைத்துனியும், அமரர் அற்புதராணி அற்புதம், முத்துராணி ராணி, அமரர் வசந்தராஜா வசந்தன், மகுடராஜா கண்ணன், நந்தினி ஆகியோரின் சகலியும், பாலசுந்தரம் சுந்தர், விஜயசேகரம் விஜி, பார்த்தீபன் தீபன், குகசேகரம் குகன் ஆகியோரின் சித்தியும், நிரோஜினி, சசிதர்ஷன், ஜெகரூபன், ஜெனிகா, ஜென்சிகா, சஞ்சய், சந்தோஷ், சரண் ஆகியோரின் அத்தையும் ஆவார். அன்னாரின் பூதவுடல் 26ஆம் தேதி வியாழக்கிழமை பிற்பகல் 3:30 முதல் 4:30 வரையும், 28ஆம் தேதி சனிக்கிழமை பிற்பகல் 3 மணி முதல் 4 மணி வரையும் கிரிமத்தோரியம் தே ஜான்ஸ்ரால் 95 ரோ மாசல் சம்பா 93 430 வில்தனோஸில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு 30ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 9 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரையான நேரத்தில் இறுதிச் சடங்குகளின் பின்னர் பிற்பகல் 1:15க்கு தகனக்கிரியை நடைபெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் யாவேரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு 0033 6 16 05 36 56. இஸ்ரேலை நோக்கி ஈரானால் ஏவப்பட்ட ட்ரோன்களை France தடை செய்ததாக தெரிவித்துள்ளது. இது ஈரான் இஸ்ரேல் போர் நிறுத்தத்திற்கு முன் நடைபெற்றதாகும். பிரெஞ்சு பாதுகாப்புத்துறை அமைச்சர் செபஸ்டியன் லூகோர்னு ஈரானிய ட்ரோன்கள் இஸ்ரேலை நோக்கி சென்றதை தடுக்க பிரெஞ்சு ராணுவம் தலையிட்டதாக கூறியுள்ளார். கடந்த சில நாட்களில் இஸ்ரேல் ஈரான் மீது நடத்திய இராணுவ தாக்குதலை அடுத்து 10 ட்ரோன்கள் வரை தடுக்கப்பட்டதாகவும், இது நிலத்தில் இருந்து வானுக்கு ஏவப்படும் ஏவுகணை அமைப்புகள் அல்லது ரஃபேல் போர் விமானங்கள் மூலம் நடத்தப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
12 நாட்கள் போரின் பொழுது ஈரான் இஸ்ரேல் மீது சுமார் 400 ஏவுகணைகளையும் 1000 ட்ரோன்களையும் ஏவியதாக லூகோர்னு தெரிவித்துள்ளார். ஜூன் 13 அன்று ஈரானின் அணுத்திறனை அளிக்கும் நோக்கில் இஸ்ரேல் தாக்குதலை தொடங்கியதாக கூறப்பட்டது. இஸ்ரேலின் தாக்குதல்கள் ஈரானின் இராணுவ கட்டளையின் உயர் மட்டத்தையும் பல அணு அறிவியலாளர்களையும் கொன்றதாக கூறப்படுகிறது. ஈரானிய அதிகாரிகள் நாட்டில் 610 பேர் கொல்லப்பட்டதாகவும் 5000 பேர் வரை காயமடைந்ததாகவும் தெரிவித்திருக்கிறது. ஈரானின் பதிலடி ஏவுகணைகள் இஸ்ரேலில் குறைந்தபட்சம் 28 பேரை கொன்றதாகவும் நூற்றுக்கணக்கான கட்டடங்களை சேதப்படுத்தியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இஸ்ரேலை நோக்கி அனுப்பப்பட்ட ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை தடுப்பதில் அமெரிக்கா, பிரிட்டன், France ஆகிய நாடுகள் ஈடுபட்டிருந்தன. இஸ்ரேலை நோக்கி தாக்குதல்களை தடுப்பதில் உதவி இருந்தால் அமெரிக்கா, பிரிட்டன், France தளங்களுக்கு எதிராக ஈரான் பதிலடி செய்யும் என்று மிரட்டப்பட்டிருந்தது. இருப்பினும் இந்த மிரட்டல் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. ஈரான் இஸ்ரேல் மீது 550 ஏவுகணைகள் மற்றும் 1000 ட்ரோன்களை ஏவியதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் IDF தெரிவித்துள்ளது. இந்த ட்ரோன்கள் பெரும்பாலும் இஸ்ரேல் எல்லையை எட்டவில்லை. ஆனால் ஒரு ட்ரோன் வடக்கு நகரத்தில் ஒரு வீட்டில் விழுந்து பெரும் சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேல் அமெரிக்க வான் பாதுகாப்பு அமைப்புகள் ஏவுகணைகளில் சுமார் 90% தடை செய்தன. இருப்பினும் 31 ஏவுகணைகள் மக்கள் வாழும் பகுதிகள் அல்லது முக்கிய உள்கட்டமைப்பு தளங்களில் வீழ்ந்துள்ளன. இதில் தென் இஸ்ரேலில் உள்ள ஓர் மின் நிலையம், ஹைஃபாவில் உள்ள ஒரு எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை, மத்திய இஸ்ரேலில் உள்ள ஒரு பல்கலைக்கழகம் மற்றும் ஃபீர் ஷெபாவில் உள்ள ஒரு மருத்துவமனை ஆகியவை அடங்குகின்றன. இஸ்ரேல் ஈரானின் உயர் இராணுவ தலைவர்கள், அணு அறிவியலாளர்கள், யுரேனியம் செறிவூட்டும் தளங்கள் மற்றும் ஏவுகணை திட்டங்களை தாக்கியிருப்பதாக தெரிவிக்கின்றது. இது ஜூன் 13 அன்று தொடங்கப்பட்டது. இஸ்ரேல் ஈரான் அணு ஆயுதங்களை உருவாக்க முயற்சிக்கவில்லை என்று மறுத்தாலும் அதன் யுரேனிய செறிவூட்டல் மற்றும் ஏவுகணை திறன்கள் குறித்து சர்ச்சைகள் உள்ளன. ஈரானின் ஏவுகணை தாக்குதல்கள் இஸ்ரேல் மீது 12 நாட்கள் நடத்தப்பட்டன. இதில் 28 பேர் கொல்லப்பட்டனர், 3000க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். அமெரிக்காவின் தலையீட்டின் மூலம் ஜூன் 25 அன்று போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரேல் ஈரான் இடையிலான போர் வெடித்த பின்னர் அங்கு சிக்கி தவித்த பிரெஞ்சு மக்கள் அங்கிருந்து படிப்படியாக வெளியேற்றப்பட்டு வருகின்றனர்.
France துரிதமாக மீட்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. ஜூன் 24 அன்று 102 பிரெஞ்சு குடிமக்கள் இஸ்ரேலில் இருந்து சைப்ரஸ் நாட்டின் லார்னாகா நகரத்திற்கு பிரெஞ்சு இராணுவ விமானம் மூலம் கொண்டு செல்லப்பட்டார்கள். இவர்கள் துரிதமாக மீட்கப்பட்டு அடுத்த நாள் பரிசுக்கு அழைத்து வரப்பட்டனர். பிரெஞ்சு தூதர் இஸ்ரேலில் சிக்கியுள்ள மக்களை அங்கிருந்து வெளியேற்றுவதில் மிக தீவிரமாக செயல்பட்டு வருகின்றார். இஸ்ரேல் ஈரான் இடையிலான போர் ஜூன் 8ஆம் தேதி அன்று தொடங்கியது. இஸ்ரேலில் சிக்கியிருக்கும் பிரெஞ்சு குடிமக்கள் துரிதமாக மீட்கப்பட்டு வருகின்றார்கள். அவர்கள் படிப்படியாக பிரான்சை வந்தடைவதாக தெரிவிக்கப்படுகிறது. France நாட்டில் காலநிலை சீர்குலைவு மாவட்டங்களுக்கு மாவட்டம் மாறுபட்டு காணப்படுகின்றது. பிரான்சின் தெற்கு பகுதிகளில் வெப்ப அலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த எச்சரிக்கையின் காரணமாக அந்த பகுதியில் வெப்பநிலை 39 பாகை செல்சியஸ் வரை உயரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வெப்ப அலை என்பது ஒரு குறிப்பிட்ட பகுதியில் பல நாட்கள் தொடர்ச்சியாக அதிக வெப்பநிலை நிலவுவதாகும். இது பொதுமக்களின் ஆரோக்கியத்திற்கு ஆபத்தை ஏற்படுத்தும் என தெரிவிக்கப்படுகிறது. இத்தகைய வெப்ப அலை நிலவும் பொழுது பொதுமக்கள் அதிக நீரேற்றம் உடையவர்களாக இருக்க வேண்டும். வெயிலில் இருந்து விலகியிருத்தல் வேண்டும். குளிர்ந்த இடங்களில் தங்குதல் போன்ற பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என பரிந்துரைக்கப்படுகின்றது. குறிப்பாக குழந்தைகள், முதியவர்கள் மற்றும் நோயாளிகள் இதில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் 100 யூரோ கட்டுனா போதும். 11 மாதங்கள் கட்டுங்க. 12வது மாதம் 1200 யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல 5 பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
கார் ஓடினான், வேன் ஓடினான். பரிசுக்குள்ள இப்ப இது ஓடுற மாதிரி சந்தோஷம் எனக்கு இல்லை. வீட்டில இருந்து முந்து வெளிக்கிட்டால் ஜெர்மனுக்கு போன மாதிரி இருக்கேன். லாச்சப்பலுக்கு வர இவரை வாங்கினேன், பலி ஈஸியா வந்து சேர்ந்துட்டேன். சொன்னால் நம்ப மாட்டீர்கள், இதுகிட்ட விட ஆக 300 யூரோ தான். அதுவும் எம் தமிழில் பார்த்ததுன்னு சொல்லி இங்க வந்து கேட்டீங்கள் என்றால் ரெண்டு நேரத்திலையும் பே பண்ணலாம். இன்றைக்கு பரிசுக்கு திறமான சாமான் என்றால் இவர் தான்.
விரையுங்கள். ஆயினி சால், கோல் சிட்டி 75 ரூ லூயி புளோன், Paris 10, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அஷூரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ, 130 ருதுஃபோவக் சென்டனி, Paris 10.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. France நாட்டில் ஏற்பட்ட புயலால் 2 பேர் இறந்திருக்கிறார்கள், 17 பேர் காயமடைந்துள்ளனர். Paris நாடாளுமன்ற கட்டிடத்தில் மழை கசிவு ஏற்பட்டு பிரதமர் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அவர் மீது மழை நீர் வீழ்ந்துள்ளது. வீசிய புயல் மரங்களை வேரோடு பிடுங்கி வீசியதுடன் Paris வீதிகளில் வெள்ளப்பெருக்கும் ஏற்பட்டுள்ளது. France நாட்டின் பிரதமர் உரையாற்றும் பொழுது நாடாளுமன்றத்தின் கூரையில் கசிவு ஏற்பட்டது. மழை நீர் நாடாளுமன்றத்துக்குள் சென்றமை தொடர்பான செய்திகள் France நாட்டின் ஊடகங்களில் இடம் பிடித்துள்ளன. மழைநீர் நாடாளுமன்றத்திற்குள் சென்றதால் நாடாளுமன்ற அமர்வு 15 நிமிடங்கள் ஒத்திவைக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. France நாட்டை புயலும் வெப்ப அலையும் தாக்கி வருகின்றன. பிரான்சில் 1,10,000 வீடுகளுக்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. Paris உட்பட Ile-de-France பகுதிகளில் நிலவிய கடும் மழை புயல் காரணமாக பொது போக்குவரத்து சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. ஜூன் 25 அன்று மாலை தொடங்கி ஜூன் 26 வரை இந்த பாதிப்புகள் நீடித்தன. ஏரியார் ஆ பாதிப்படைந்தது. போத்துவசாய், அல்மமசோ, கேமுகே, பிராங்க்லின் டே ரூஸ்வெல்ட், டுப்ளெக்ஸ், விக்டர் ஹூகோ ஆகிய மெட்ரோ நிலையங்களும் பாதிக்கப்பட்டன. இந்த மெட்ரோ நிலையங்கள் தற்காலிகமாக மூடப்பட்டன. 26ஆம் தேதி காலையில் திறக்கப்பட்டன. ஏரியார் பே பாதையில் வடக்கு பகுதியில் போக்குவரத்து பாதிப்படைந்தது. ஏரியார் சே பாதையில் வெர்சாய் ரிவ்கோஸ், விரோஃப்லே ரிவ்கோஸ் இடையே போக்குவரத்து 2 திசைகளிலும் நிறுத்தப்பட்டது. த்ரோம்வேயும் பாதிக்கப்பட்டது. Paris புறநகரங்களுக்கான பொது போக்குவரத்து சேவைகள் மிகுந்த பாதிப்பை சந்தித்ததால் பொதுமக்கள் பெரிதும் சிரமங்களை சந்தித்தார்கள். விடி cash and carry, விடி சூப்பர் ஸ்டோர். அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். விடி cash and carry, விடி சூப்பர் ஸ்டோர்.
Paris லாஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 Rue La Fayette, Paris 10, கார்தனோ முன்பாக. பிரிட்டன் நாட்டின் பிரதமர் கே ஸ்டாமர் பிரான்சுடன் ஒரு புதிய கொள்கையை மேற்கொள்ள இருப்பதாக அறிவிக்கப்படுகின்றது. பிரிட்டன் பிரதமர் கே ஸ்டாமர், France நாட்டின் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ ஆகியோர் ஐரோப்பாவின் பாதுகாப்பை வலுப்படுத்துவதற்கும் உக்ரைனுக்கு ஆதரவளிப்பதற்கும் டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகத்துடன் ஒரு போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துவதற்கும் ஒத்துழைப்பதற்காக ஒரு புதிய கொள்கையை அறிவிக்க உள்ளனர். இந்த ஒத்துழைப்பு ஐரோப்பிய ஒன்றியம், நேட்டோ போன்ற பாரம்பரிய நிறுவனங்களுக்கு வெளியே நடைபெறுகின்றது. இவர்கள் இருவரும் உக்ரைனுக்கு ஆதரவளிப்பதில் முக்கிய பங்காற்றி வருகின்றார்கள். மேலும் உக்ரைனில் போர் நிறுத்தத்தை உறுதி செய்வதற்காக ஐரோப்பிய நாடுகளை ஒன்றிணைக்க முயற்சி செய்கின்றனர். இந்த ஒத்துழைப்பு பிரிட்டன் பிரான்சுக்கு இடையே உள்ள உறவுகளை மேலும் வலுப்படுத்துவதற்கும் ஐரோப்பாவின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் உதவுகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. France காவல்துறையின் இனவாரியான சோதனைகளை ஐரோப்பிய மனித உரிமைகள் நீதிமன்றம் கண்டித்துள்ளது. 2011ஆம் ஆண்டில் கரீம் டுவைல் என்பவர் 10 நாட்களுக்குள் 3 முறை காவல்துறையினரால் நியாயமான மற்றும் பொருத்தமான நியாயப்படுத்தல் இல்லாமல் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறார். இதற்காக பிரெஞ்சு அரசாங்கம் அவருக்கு 3000 யூரோ இழப்பீடு வழங்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஏனைய 5 பிரெஞ்சு மனுத்தாரர்களின் வழக்கில் பாகுபாடு இருப்பதை நீதிமன்றம் உறுதிப்படுத்த முடியவில்லை.
ஆனால் 2011ஆம் ஆண்டில் கரீம் டுவாயலை காவல்துறை 10 நாட்களுக்குள் 3 முறை தடுத்து நிறுத்தியதற்கு பிரெஞ்சு அரசாங்கம் நியாயப்படுத்தல் எதனையும் வழங்கவில்லை என்று நீதிமன்றம் கண்டறிந்தது. காவல்துறையினருக்கு பொது ஒழுங்கு அல்லது பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் இருப்பதை விரைவாகவும் தெளிவான உள் அறிவுறுத்தல்கள் இல்லாமலும் முடிவு செய்ய வேண்டிய சிரமங்கள் இருப்பதை நீதிமன்றம் புரிந்து கொண்டது. இருப்பினும் டுவாயில் வழக்கில் பாகுபாட்டு நடத்தை இருப்பதாக நீதிமன்றம் கருதியது. இதனை பிரெஞ்சு அரசாங்கம் மறுக்க முடியவில்லை. இதன் விளைவாக இழப்பீடு வழங்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மனித உரிமைகள் கண்காணிப்பு மற்றும் அம்னெஸ்டி இன்டர்நேஷனல் ஆகிய அமைப்புகள் கடந்த ஆண்டு இனவாரியான சோதனைகள் நாடு முழுவதும் பரவலாகவும் காவல்துறையின் நடைமுறைகளில் ஆழமாக வேரூன்றியும் இருப்பதாக கூறியிருந்தன. கருப்பு அல்லது அரேபிய இனத்தை சேர்ந்தவர்களாக கருதப்படும் இளைஞர்கள் சிலர் 10 வயதுக்கு உட்பட்டவர்கள் தவறான மற்றும் சட்டவிரோதமான அடையாள சோதனைகளுக்கு அடிக்கடி உள்ளாகின்றனர் என்று மனித உரிமைகள் கண்காணிப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது. 2017ஆம் ஆண்டில் பிரான்சின் மனித உரிமைகள் ஆணையர் கருப்பு அல்லது அரேபிய இனத்தை சேர்ந்ததாக கருதப்படும் ஓர் இளைஞர் மற்றைய மக்களை காட்டிலும் 20 மடங்கு அதிகமாக அடையாள சோதனைகளை எதிர்கொள்ள வாய்ப்புள்ளது என்று கண்டறிந்துள்ளார். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். தமிழ் மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லாக்குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், 51 ரூ போல் வயோ குத்தூரியே, 93 120 லா குர்னாவ். உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.